ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் ரெசிபி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, வெண்டைக்காய் வந்துட்டு தயிர் குழம்பு, அதாவது மோர் குழம்பு சொல்லுவோம்ல, அதுதான் இன்றைக்கி வைக்க போகிறோம். அது இல்லாமல் வந்துட்டு கோவைக்காய் வந்துட்டு ஒரு தொக்கு மாதிரி செய்ய போகிறோம். அது எப்படி செய்து பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி செய்கிறதுன்னு. வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 1/4 கிலோ இருக்கும் இந்த வெண்டைக்காய். இந்த வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். ஒரு 4-5 சாம்பார் வெங்காயம், ஒரு 4 பல் பூண்டு, ஒரு பெரிய சைஸு இஞ்சி, ஒரு 4 பச்சை மிளகா, அப்புறம் பருப்பு ஊற வச்சு கழுகி எடுத்துகிட்டு வந்தது துவரம்பருப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது சுத்தமாக வந்து ஃபுல்லாக கிராக்கு விட்டுருக்குது. புது மிக்சி தான் இது வந்து இப்படி ஆகிட்டுருக்குது. அதனால் இதுக்கு ஓரெல்லாம் வந்து வெளியே வராமல் இருக்கிறதுக்காக துணி போட்டு அப்படியே இது பண்ணி வச்சுருக்கேன். அதுதான் இப்படி தெரியுது. இப்போ வந்து இதில் வந்து ஒரு சாம்பார் வெங்காயம், 4-5 சாம்பார் வெங்காயம், ஒரு 4 பல் பூண்டு, ஒரு பெரிய சைஸு இஞ்சி, ஒரு 5 பச்சை மிளகா. அப்பப்போ வந்துட்டு இந்த மொபைலில் வந்துட்டு வீடியோ வந்து கட் ஆகுது, என்னன்னு தெரியல. ஜீரகம் வந்துட்டு 1.5 டீஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா ஃபைனாக நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
பருப்போட அளவு சொல்லவே இல்லை. பருப்பு பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் பருப்பு போட்டு ஊற வச்சுருந்தேன், அதை தான் போட்டோம். இது கூடவே நம்ம தயிர் போட்டு அரைக்கலாம். எனக்கு வந்து இந்த ஓரெல்லாம் போகிறதால தயிர் போடலை, அது நான் தனியாக அரைச்சிக்கிறேன். இப்போ இது மட்டும் தான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இது கூட தயிர் போட்டால் பிரிஞ்சு வராமல் வரும், அதுக்காக தான்.
பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த வெண்டைக்காவை நல்லா வதக்கிக்கலாம். இதில் இது நான் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் விருப்பப்படுறீங்களோ அந்த எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் வெண்டைக்காவை போட்டுக்கலாம். பாருங்கள், தயிர் எடுத்து நம்ம ஒரு 10 ரூபாய் பேக்கெட்டில் 2 பேக்கெட் எடுத்துருக்குறோங்க. அந்த தயிர் வந்துட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுட்டு இதை நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம் மிக்சியில். அதிலே அடிச்சிருக்கலாம், அதில் பத்தலை, அதனால தான் நான் இது தனியாக அடிக்கிறேன். இப்போ இதை நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இதை அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. வெண்டைக்காவை நல்லா வதக்கிக்கோங்க. ஏன்னா இந்த வெண்டைக்காய் வந்து நம்ம வதங்குறதோடு சரி, வேக வைக்க போகிறது கிடையாது. அதனால வந்து இது நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இதிலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகு ஒரு 3 போட்டுக்கலாம். போட்டு இது நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இந்த வெண்டைக்காவை போட்டுடலாம். இப்போ இந்த அரைச்ச விழுதை இதை ஊற்றிக்கலாம். மிக்சி தண்ணி ஊற்றிக்கலாம் அதில். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சமாக தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவைப்படுற தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவையான உப்பு போட்டுக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டுங்க. கொதி வரும்போது நம்ம தயிரை ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதி கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த தயிரை ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடலாங்க. தீ கனல் ஆஃப் பண்ணிடலாம். கனல் ஆஃப் பண்ணிவிட்டு கிண்டி விடலாங்க. இல்லைனா தயிர் பிரிஞ்சு போயிடும். இது திக்காக இருக்கும். ஏன்னா நம்ம பருப்பு போட்டிருக்கிறோம்ல, அதனால் திக்காக இருக்கும். நீங்கள் திக்கு வேண்டான்னா தண்ணி ஊற்றிக்கலாம். திக்கு வேணுன்றவங்க அப்படியே விட்டுருங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, அருமையாக இருக்குங்க. இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நான் வந்து கூட என்ன வைக்கிறேன் பார்த்தீங்கன்னா, கோவக்காய் வந்துட்டு தொக்கு வைக்கிறேன். அதையும் எப்படி செய்யுது வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. இப்போ இது முடிஞ்சிடுச்சு. இப்போ இதை அப்படியே இறக்கி வைக்கலாம். கொத்தமல்லி தூவி இறக்கி வச்சுருங்க. கருவேப்பிலை இல்லை, தாளிக்கும் போது கருவேப்பிலை போட்டிருப்பேன். கருவேப்பிலை இல்லாதால் நான் அப்படியே போட்டுட்டேன். நீங்கள் கருவேப்பிலை இருந்தால் தாளிக்கும் போது போட்டுக்கோங்க. இப்போ வந்து மேலே கொத்தமல்லி தூவிக்கலாம். இது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கு இறக்கிக்கலாம். பாருங்கள், சூப்பரான மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அருமையான மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கோவக்காய் தொக்கு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து கோவக்காய் கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்புறமா எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெயில் கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம் அரைக்கிறதுக்கு. பொரிஞ்சு வருது. இப்போ நம்ம வந்து வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன் நான்.
இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே தக்காளியை போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்கிடுங்க. இஞ்சி பூண்டு தட்டினதை போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகா பொடி 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த மிளகாத்தூளோட அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். கோவக்காவை இதில் போட்டுடலாம். இந்த கோவக்காய் நல்லா வதங்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சமாக ஊற்றிட்டு வேக விடுங்க. இது நல்லா வதங்கணும். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த கோவக்காவை மூடி போட்டு அதில் கொஞ்சம் தண்ணி இறங்கும். தண்ணி இறங்கின பிறகு நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு வேக விடலாம். இப்போ அப்படி கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். அப்படியே அதுக்குள்ளே இந்த தேங்காவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா ஃபைனாக அரைச்சாச்சு. நம்ம என்ன தான் துணி வச்சு கட்டினாலும் பாருங்கள், இந்த ஓரெல்லாம் போகுது. இந்த மிக்சியை மாற்றணும், சாரி இந்த மிக்சி ஜாரை மாற்றணும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இந்த கோவக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும், ரொம்ப ஊற்ற வேண்டாம். நம்ம தொக்கு தானே செய்கிறோம், அதனால் ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். பாருங்கள், இந்த முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ இதை வந்து இந்த கோவக்காய் வேகிற வரைக்கும் இதை மூடி போட்டு வேக விடலாம். இந்த தக்காளி எல்லாமே நல்லா வெந்து வந்துடுச்சு பாருங்கள் இந்த கோவக்காய் கூடவே. இப்போ இதை வந்து நம்ம நல்லா மூடி போட்டு வேக விடலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு கோவக்காய். பார்த்தாலே தெரியுது கோவக்காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இது மேலே நம்ம வந்து இந்த அரைச்ச தேங்காவை ஊற்றிக்கலாம். இப்போ இந்த தேங்காய் தண்ணி இருக்குது பார்த்திங்களா, அதையும் ஊற்றிக்கலாம். அதையும் ஊற்றிட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா வத்தட்டோங்க.
இப்படியே கிரேவியாக சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்லாம். இல்லைன்னா தொக்கா நல்லா தொக்கா சாப்பிடுவோம்ல, அப்படியே பெரட்டின மாதிரி அப்படி இருந்தால் கூட சாப்பிட்லாம். இப்படியே இறக்கி வச்சு கூட சாப்பிடலாம். தோசை, இட்லி, சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்குங்க. பாருங்கள், இது நல்லா தொக்கா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை சேவ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான கோவக்காய் தொக்கு ரெடி. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் வந்து நைட்டு வந்து சாப்பிட்றதுக்கு சாப்பாடு எடுத்தேன். இதில் வந்து மோர் குழம்பு ஊற்றுறேன், வெண்டைக்காய் மோர் குழம்பு ஊற்றுறேன். ஊற்றிட்ட பிறகு கோவக்காய் வந்து தொக்கு வச்சுருந்தாலும் அதையும் வச்சேன். கோவக்காய் தொக்கு சுத்தமாக காலி ஆகிடுச்சுங்க. ஏன் பார்த்தீங்கன்னா, காலையில் எங்கள் வீட்டுக்காருக்கு டிஃபனுக்கும் கோவக்காய் வச்சு கொடுத்தேன். அதேமாதிரி சாப்பாடுக்கும் இந்த கோவக்காய் மோர் குழம்பு வச்சு கொடுத்தேன். கோவக்காய் பார்த்தீங்கன்னா அவருக்கு இப்போ நைட்டு வந்தோன்னே கொடுத்தேன். நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டாரு. பாருங்கள், சட்டியே காலி ஆகிடுச்சு. மோர் குழம்பு கொஞ்சம் தான் இருக்குது, நாளைக்கு கொஞ்சம் வச்சுக்கலான்னு சொல்லிவிட்டு அப்படியே வச்சுருக்கேன். இப்போ நம்ம பிசைஞ்சு சாப்பிடலாம். நான் சாப்பிட்டு பார்க்கல, நைட்டு வந்து சாப்பிட்லான்னு சொல்லிவிட்டு இப்போ சாப்பிட்றேன். அருமையாக இருந்ததுங்க. சாப்பிட்டு பார்த்தேன். அந்த கோவக்காய் வச்சுட்டு அந்த மோர் குழம்புல வச்சு சாப்பிட்டேங்க. அருமையாக, அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி வெண்டைக்காய் மோர் குழம்பு வச்சுட்டு கோவக்காய் வந்து தொக்கு மாதிரி வச்சோம்னா நல்லா இதமாக இருக்கும், வயிற்றுக்கு சுகமாக இருக்குங்க. இந்த வெயில் டைமில் பச்சைக்கறிகளை தான் நிறைய சாப்பிடணும். நம்ம வெஜிடபிள் தான் நிறைய சாப்பிடணும். காய்கறி கறியோடு நிறைய எடுத்துக்கிறது வெஜிடபிள் தான் இந்த வெயில் டைமில் சாப்பிட்றது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதே மெத்தடில் இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து உங்களோட கமெண்ட்டை எனக்கு தெரிவிங்க. லைக்கு போடுங்க. என்னோடய வீடியோவை எல்லாேருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.